2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். ரிஷபராசி புதன் தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த 2025-26 ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, 4ஆம் இடத்துல வந்து கேது, 10ஆம் இடத்துல ராகு பகவான், வீடு கொடுத்த கிரகம் சனி 11ஆம் இடத்துல. இந்த 4 கிரகங்கள் இந்த 2025-26 இந்த புதன் தசை எப்படி இருக்கும்? இந்த கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்குது, ராகு கேது நல்லா இருக்குது, சனி பகவானும் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில், துளி கூட கெடுக்க முடியாத இடத்துல இருக்குது எல்லா கிரகங்களும். ஆனால் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஒரு துளி கூட கெடுக்காது. சனி பகவான் 2ஆம் தர யோகாதிபதி அப்படின்னாக்கா இவர் கூட லக்கணத்துக்கு ராசிக்கு யோகமாக அமைஞ்சிட்டா 17 வருடங்களும் சிறப்பான பலன்களை கொடுக்கறதும் உண்டு இந்த புதன். இந்த கிரகம் எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாது.
ராகு கேதுவோட இல்லை 6, 8, 12 3ஆம் இடம் இது மாதிரி இடங்களில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா கெடு பலன்களை கொடுத்துரும். டோட்டலாக யோக கிரகம்தான் இந்த ரிஷபராசிக்கு. ஆனால் கெடுபலனை ஏன் கொடுக்குது அப்படின்னாக்கா, இது மாதிரி மறைவு ஸ்தானங்களை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கெடுபலன்களை அதிகமாக கொடுத்துரும். யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்ல ஒரு பலன்களை, அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுத்துரும். இந்த ரிஷபராசியில 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் தசைங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 73 வயசுல இருந்து 17 வருடங்கள் இந்த புதன் தசை. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 65 வயசுல இருந்து, அதாவது 60 வயசுல இருந்து கூட எடுத்துக்கலாம், முன்ன பின்ன தசாபுத்தி இருப்புக்கள் வரலாம், உங்களுடைய சுய ஜாதக இருப்பை பொறுத்து 60 வயசுல இருந்து 17 வருடங்கள் இந்த தசாபுத்தி இருப்புக்கள் புதன் தசை வரலாம். அதாவது எல்லாருக்குமே இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 60 வயசுக்கு மேலே தான், 55லேருந்து 60 வயசுக்கு மேலே தான், கிட்டத்தட்ட 90-95 வயசு வரைக்கும் இந்த புதன் தசை நடப்புக்கு வரும். இந்த புதன் தசை பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் இந்த ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய புதன். இந்த தசையில குடும்ப வளர்ச்சி எப்படி இருக்கும்? கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்கு, ரெண்டாம் இடத்துல புதனுடைய வீட்டில் இருக்கார். பொருளாதாரத்தை கொடுக்கும், வண்டி வாகனத்தை கொடுக்கும், இல்லை வேலை கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும்னு சொல்லிக்கிட்டா கூட இந்த புத பகவான் தசங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தசை சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. நிறைய பேருக்கு வந்து ரிஷபராசியில் நல்லாவே இருக்குது, இப்போ வந்து கோச்சார ரீதியாக குரு பயிற்சி அருமையாக இருக்குது, அதை கொடுக்கும் இதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவானும் உங்களுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் இல்லாமல் 11ஆம் இடத்துல இருக்கார். ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் கோச்சார ரீதியாக அருமையான ஒரு பலன்களை கொடுக்கும்னு சொல்லிட்டா கூட தசா புத்தி உங்களுக்கு சரியா இருக்கணும். இதே ராசி இதே லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா புதன் அப்படிங்கிறது 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த பலன்கள் டோட்டலாக கிடைக்காது. 17 வருடங்களும் உங்களுக்கு கெடு பலன்கள். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாக புதன் வந்தால் அதே மாதிரி 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணக்கூடாது. வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக புதன் வந்துச்சுனாக்கா 3, 6, 10, 11 இருந்து தசை பண்ணுச்சுன்னா சிறப்பு. உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னாக்கா நீங்கள் வேற லக்கணம், அந்த லக்கணத்துக்கு யோகராக இருந்தால் 6, 8, 12 மறையக்கூடாது. எங்கேருந்து தசை பண்ணாலும் நல்லாவே இருக்கும், அந்த புதன் தசைன்னு எடுத்துக்கலாம். அந்த லக்கணம் வந்து புதனுக்கு பகை கிரக லக்கணமாக இருந்தால் 3, 6, 10, 11 இருந்து தசை பண்ணிச்சுன்னா புதன் சிறப்பு. எல்லாத்துலேயும் நல்லா உக்காஞ்சா மட்டும்தான் அழகாக உங்களுக்கு 17 வருடங்கள் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதில் ஒன்று மாற்றி உக்காஞ்சா கூட மறைமுக சுப தொடர்பு அப்படின்னு பேர். அதாவது வேற வழி இல்லாமல் நல்லது பண்ணும், வேற வழி இல்லாமல் கெடுதல் பண்ணும், அப்படி தான் எடுத்துக்கணும். நான் சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து ஏதாவது ஒன்று மாறி இருந்தால் கூட முழுமையான 17 வருடங்களும் நல்ல பலன்களை கொடுக்காது புதன் தசை. புதன் எதுக்கு இந்த தசை அப்படின்னா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த வயது காலகட்டத்தில். அதாவது 55 வயசுக்கு மேலே 90 95 வயசு வரைக்கும் வருது. குடும்பம் அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுடைய குடும்பம், அவங்களுக்கு ஒரு குடும்பம் அமையும். அதாவது வாரிசுகள் இப்போ கல்யாணத்துக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் கூடி வந்துடும். வாரிசுகளுக்கு திருமணமாக ஆகிப்போச்சு, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அமையும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இல்லையா, ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பாரு, ஒரு குடும்பத்தை கொடுப்பாரு. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, வண்டி வாகனம் சேர்க்கை, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. ஏன்னா அஞ்சாம் அதிபதி தசைனாவே அப்படிதான். எப்படி பார்த்தாலும் இந்த அஞ்சாம் அதிபதி தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு 5 குடைவன் தசை நடக்கும்போது பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனையாவது கண்டிப்பாக வைக்கும். சொத்து இல்லைன்றவங்களுக்கு விட்டுருங்க, சொத்து இருக்கிறவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துங்கிறது கண்டிப்பாக வரும். இந்த தசை வருதுன்னாவே பின்னாடி இந்த வயதான காலத்தில் வருதுன்னாவே, இதுக்கு முன்னாடி சனி தசை, அதுக்கு முன்னாடி குரு தசை, இதுலெல்லாம் சம்பாதிச்ச சொத்து இருக்கு இல்லையா, உங்கள் அப்பா அம்மா சொத்து இல்லை உங்களுடைய ஜாதக அடிப்படையில் பூர்வீகம், அதாவது மூதாதையர்கள் சொத்து, அவங்க அப்படியே அனாதையை விட்டு போயிடுவாங்க. அனாதைன்னு சொல்லக்கூடாது, அதை பங்கிடாமல் விட்டு போயிடுவாங்க. ஒரு பாசத்தினோட அடிப்படையில் எல்லாருக்குமே வரணும் அப்படின்றதுனால இவங்களுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு தான் அந்த சொத்து வரணும் அப்படின்ட்டு எழுதி வைக்காம எல்லாமே வேணும் அவங்களுக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் கட்டி பிடிக்கக்கூடியவர்கள், அதாவது எல்லார் மேலேயும் பாசத்தை வைக்கக்கூடியவர்கள். இதே வந்து உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். சொந்த பந்தங்கள் மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் எனக்கு பெண்ணும் வேணும், பையனும் வேணும், பேர பிள்ளைங்களும் வேணும், எல்லாரும் வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் சம்பாதிச்ச சொத்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ட்டு அப்படியே விட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஒரு சனி தசையை அட்டன் பண்ணிட்டு இப்போ புதன் தசைக்கு வந்திருக்கிறீங்க. சனி தசையில் அந்த சொத்தை பற்றி நீங்கள் பேச முடியாது, அது அந்த ஞாபகமே வராது. நீங்கள் வந்து ஆளாளுக்கு ஒரு பக்கம் இருக்கலாம். மூதாதையர்கள் ஏதாவது, அதாவது அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து அந்த சொத்தை வந்து வேற ஒருத்தருக்கு எழுதி கொடுத்துருக்கலாம், இல்லை அது வந்து அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு கூட ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கிட்டு போயிருக்கலாம். இது பூர்வீக சம்மந்தப்பட்டது. இந்த அஞ்சாம் அதிபதி தசனா சொத்து இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது, சொத்து இல்லாதவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த அஞ்சாம் அதிபதி தசையை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வயது காலகட்டத்தில் இருதயம் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் செக் பண்ணியே ஆகணும் போயிட்டு. ஏன்னா மருத்துவ ரீதியாக சொல்கிறது என்னன்னாக்கா வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஃபுல் செக்கப் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நீ அஞ்சாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னா, புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா நீங்கள் போயிட்டு ஒரு ஹார்ட் செக் பண்ணுறது நல்லது. அதாவது இருதயம் சார்ந்த ஃபுல் செக்கப்பை பண்ணிக்கலாம். 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏதோ ஒரு குறைபாடுகளை கண்டிப்பாக வைக்கும். இது வந்து மருத்துவ ரீதியாக உடல்நல ரீதியாக இந்த புதன் அப்படிங்கிறது புதன் தசை, 5ஆம் அதிபதி தசை, 5னாவே இருதயம் சம்மந்தப்பட்டது தான். அதில் ஏதாவது கோளாறுகளை கொடுத்துனே இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புதன் தசையில் ஹார்ட் சர்ஜரிலாம் பண்ணியிருப்பாங்க. ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது மார்பகம் சம்மந்தப்பட்டது, அது மாதிரியான பிரச்சனைகளை நிறைய அந்த இடத்துல எதனா நிறைய ஆப்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்கும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் தசை சரியில்லைன்னா மட்டும், எல்லாருக்குமே சொல்லலை, உங்களுக்கு தசை நல்லா இருந்தால் கூட நீங்கள் ஃபுல் செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய இதயத்தை செக் பண்ணிங்க. இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசையில் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் இது வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் வராது. எதுவாக இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் இந்த காலகட்டங்களில் நல்லது. இது மாதிரி இந்த தசை கொடுக்கும். அதாவது பூர்வீக சொத்து, இருதயம் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிற சொத்து, உயில் சொத்து, இது எல்லாமே இந்த 5ஆம் அதிபதியோட தசையில சேரும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி தசையை அட்டன் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு இந்த புதன் தசையில இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுல வந்து தீர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த புதன் தசையில. இது 2ஆம் இடம் 5ஆம் இடம் அப்படின்னாக்கா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னாக்கா உங்க பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி. இந்த தசை நல்லா இருந்துச்சுனாக்கா, தசை நல்லா இல்லைன்னா கூட, அதாவது உங்களுக்கு சுய ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லைன்னா கூட, இந்த புதன் தசை சரியில்லைன்னா கூட உங்களுடைய வாரிசுகள் சிறப்பாக இருப்பாங்க. எனக்கு என்னன்னாக்கா என்னோட பசங்க என்னோட குழந்தைகள் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இந்த புதன் தசையில இருக்கிறவங்க, அதாவது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள். நான் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்லைங்க, என்னோட குழந்தைகள் நல்லா இருக்கா அது சந்தோஷம், என்னோட வாரிசுகள் நல்லா இருக்கா சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லா ராசியில இருக்கிறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தசைங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு, வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து தொழிலில் இருப்பாங்க. இப்போ வாரிசுகளை விட்டுருங்க, வாரிசுங்களோட அவங்களோட சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க நல்லாவே இருப்பாங்க உங்களுடைய ஜாதக அடிப்படையில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ புதன் தசையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு வராங்க. அதுக்கு என்ன காரணம்? மறைமுக சுப தொடர்பில் இருந்தால் 17 வருடங்களும் நல்லது பண்ணாது. 10 வருடங்கள் நல்லது பண்ணும், பின்னாடி 7 வருடங்கள் கெடுதல் பண்ணும். 10 வருடங்கள் கெடுதல் பண்ணும், பின்னாடி 7 வருடங்கள் நல்லது பண்ணும். உங்கள் சுய ஜாதக லக்ன இருப்பை பொறுத்து, லக்ன யோகத்தை பொறுத்து. லக்னம் அப்படின்னாக்கா நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னம் வந்து புதனுக்கு நட்பு கிரக லக்னமாக வந்துட்டீங்கன்னாக்கா புதன் தசை, புதன் புத்தி, கேது புத்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர புத்தி, அதன் பிறகு சூரிய புத்தி, இது எல்லாமே சூரியன் சந்திரன் எல்லாமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா உங்களுடைய லக்னம் புதனுக்கு நட்பு கிரக லக்னமாக வந்துட்டால் புதன் தசை முதல் 10 வருடம் எந்த ஒரு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் வலுவிழந்து இருந்தால் கூட அந்த 10 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா புதனுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருக்கும் அந்த லக்னம். அப்போ அந்த செவ்வாய் புத்தியில் ஆரம்பிச்சு செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, இந்த 4 கிரக புத்திகள் உங்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். சரி, இந்த 3 கிரக புத்திகளை நல்லது பண்ணிச்சு, கடைசியில் வரக்கூடிய சனி புத்தி இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதில் மட்டும் ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த புதன் தசையில் சம்பாதிச்சது எல்லாமே அதில் இழுத்துட்டு போயிடும். அந்த சனி புத்தியில் இடையில வந்து ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி வந்துச்சுனாக்கா அது இன்னும் ரொம்ப மோசமாயிடும். இது மாதிரி எடுத்துக்கணும். அதே உங்கள் லக்கணம் புத பகவானுக்கு பகை கிரக லக்கணமாக இருந்துச்சுனாக்கா முதல் 10 வருஷம் கெடுபலன்களை கொடுத்துட்டு பின்னாடி 7 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். இப்படி தான் எடுத்துக்கணும். எல்லாருக்குமே தசா புத்தி ரீதியாக லக்கண அடிப்படையில், லக்கண யோகா அடிப்படையில் தான் இந்த புத பகவான் தசா நடத்தும். அந்த தசை அப்படிங்கிறது சிறப்பாக இல்லை நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கா இல்லை கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்ட்டு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இருந்தாலும் இப்போ புதன் தசையில் 17 வருடத்தில், இப்போ 10 வருஷத்தில் இருக்கிறீங்க, நல்லது நடந்துட்டு வருது, சூப்பராக இருக்குங்க, அருமையாக போயிட்டுருக்கு, நல்ல வளர்ச்சி, ஒரு வீடு வாங்கினேன், ஒரு வீடு கட்டினேன், இல்லை ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இப்படி இப்படி நம்ம பேசுவோம், இப்படி எடுத்துப்போம். இது மாதிரியான அமைப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 7 வருடம் இருக்கு இல்லையா, புதன் தசை செவ்வாய் புத்தியில் ஆரம்பிக்கும் போது எப்படி ஏழரை சனி இன்னும் 2 வருஷத்துல ஆரம்பிச்சிடும். அந்த டைம்ல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணணும், முன்கூட்டியே நீங்கள் எதெல்லாம் கவனமாக இருக்கணும், நீங்கள் தொழில், வேலை வாய்ப்பு, எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிட்டு முதலீடுகளை கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து அது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு. வயசான காலத்தில் இப்போ என்ன வந்து நான் முதலீடு பண்ண போகிறேன், நான் தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா உங்களுடைய பசங்களுக்கு இந்த தசைகள் வேலை செய்யும் டோட்டலாகவே. இப்போ அந்த முதலீடு, அந்த கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கடன் அமைப்பு கொடுக்கக்கூடிய டைம் ஆகிடும் அது உங்களுடைய ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது பின்னாடி. இதே புதன் தசை முன்னாடி 10 வருஷம் கஷ்டத்தை கொடுக்குதுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா இந்த வரக்கூடிய ஏழரை சனியிலேருந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏழரை சனியில் அந்த அளவுக்கு பெருசாக கஷ்டத்தை கொடுக்காது, அப்படியே மாற்றி விட்டுரும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டுன்னு வரீங்களா, இன்னும் 2 வருஷத்துக்கு கொஞ்சம் இந்த எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிங்க. ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் நல்லா இருக்கும், வளர்ச்சிகள் நல்லா இருக்கும், பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், உங்களுக்கே வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிக்க முடியாது அந்த ஏழரை சனியில். ஏழரை சனி அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு நன்மை செய்யக்கூடியது தான் சனி பகவான். ஆனால் ஏழரை சனியில் நன்மை செய்யுமா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. மறைமுக சுப தொடர்புல இருந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புகளை மட்டும் இந்த புதன் தசையில கம்மி பண்ணிங்க. 2ஆம் இடத்துல குரு இருக்கு, 4ஆம் இடத்துல கேது இருக்கு, 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கு, 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கு, எல்லாமே ஓகே தான். இது வந்து கோச்சார அடிப்படையில் 20% மட்டும்தான். இது என்னன்னா கொஞ்சம் கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தியை மட்டும்தான் கொடுக்கும் இந்த கோச்சார அடிப்படையில் வரக்கூடிய கிரகங்கள். அதே மாதிரி தசை சரியில்லைன்ற பட்சத்துல தான் நான் சொல்றது கஷ்டம் வருது, இதை தாங்கி கொள்ளக்கூடிய சக்தியை தான் இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்குமே தவிர எல்லாத்தையுமே கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும், அதில் வேலை வாய்ப்பு கொடுத்துரும் சொல்ல முடியாது. அது தசை தான் கொடுக்கணும். அந்த தசையை நீங்கள் பார்த்துட்டுங்க, நல்லா தசையாக இருந்தால் நல்லதே நடக்கும். கெடுபலன் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் முயற்சிகள் அதிகமாக போட்டிங்கனாக்கா நல்ல ஒரு பரிகார வழிபாடு முறைகள், கோயில் குளம் போயிட்டு வர்றது, இது மாதிரி குலதெய்வ பூஜை கொடுக்கறது, இது மாதிரி உங்களுக்கு கெடுபலன் செய்து தசை கெடுபலன் செய்து அப்படின்னாக்கா இது மாதிரியான வழிபாடு முறைகள் மூலயமா மன அமைதியை தரக்கூடிய செயல்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா, அதாவது தியானம், யோகா, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, நல்ல ஒரு புண்ணியம் செய்கிறது, யாருக்காவது உதவி செய்கிறது, உணவு வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான செயல்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கெடுபலன் செய்யக்கூடிய தசைகளில் கூட நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது. நன்றி.